அவர்களையும் மறைமாவட்ட குருமுதல்வர் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். திருப்பலி பாடப்படுகிற பாடல்களிலே அனைவரும் பங்கேற்போம்.
අපි පටන් ගන්න යන්නේ මේ වාර්ෂික මංගල්‍යය. විශේෂයෙන්ම අද දින සමරනවා. ඒ වගේම රත්නම් පියතුමා අතිනුත් මේ මංගල්‍ය ගායනා පූජාව පැවැත්වෙනවා. අපි මේ සිද්ධ
அனைவரும் எழுந்து நிற்போம்.
உலகம் படைப்போம், அன்பை கொண்டாடுவோம். திருமுகம் பார்த்தோம், திருகரம் நீட்டி திருமுகம் பார்த்தோம். ஒரு கரம் பார்த்தெங்கள் குறை தவிர்க்குருவே அமுதே, அருள்மழை பொழியும் வான்முகிலே, அழகே உமக்கிறங்கும் அந்தோணியாரே. அமுதே அருள்மழை பொழியும் வான்முகிலே, அழகே உமக்கிறங்கும் அந்தோணியாரே. இந்த உலகில் மனித நலம் வளர்ந்து மாண்படைய பண்போடு நாம் வாழுவோம், இறை வாழ்வை நாம் காணுவோம். பாகுபாடுகளை நாம் வெறுத்து பகிர்ந்திருக்க நாம் வாழுவோம், இறை வாழ்வை நாம் காணுவோம். பகைமை உணர்வுகளை நாம் களைந்து பாசத்தை பொழிந்தே வாழுவோம்.
பகைமை உணர்வுகளை நாம் வெறுத்து பாசத்தை பொழிந்தே வாழுவோம்.
வேற்றுமை நிலைகளை மதித்திங்கு ஒற்றுமையுடனே பழகுவோம். அன்பிற்கு இலக்கணமாகிடவே அன்றாட உறவுகள்.
கடல் அன்னையின் மடியிலே தலை வைத்து உறங்கும் தரையினில் கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் புனித அந்தோனியாருக்கு விழாவெடுக்க தவக்கால யாத்திரை மேற்கொண்டு கூடியுள்ளோம். உறவு பாலம் அமைக்கும் அழகிய தீவின் எழிலுக்குள்ளே இலங்கை இந்திய உறவுகளின் சங்கமத்திலே தெய்வீக திருப்பலியை சுவைக்க வந்துள்ளோம்.
கோடி அற்புதராக, நாவழியா வரத்தவராக, இறை இயேசுவை நிறை அன்பு செய்தவராக, கோடான கோடி மக்களின் மலர் படுக்கையிலே வாசம் செய்பவராக விளங்குகின்ற அந்தோணி மாதவனின் அற்புத பாதம் தேடி நாடி ஓடி வந்துள்ளோம். உலகத்தின் பயங்கரங்கள் வாசல் வரை வந்து துரத்த, போரும் குழப்பமும் நாட்டுக்கு நாடு சின்னாபின்னமாக்க, கண்ணுக்கு தெரியாத கிருமியின் தாக்கம் தலை விரித்து தாண்டவமாட, இலட்சக்கணக்கிலே மாண்டு போன மனித இனத்தின் இப்போதைய இருப்புக்குள்ளேயும் தஞ்சமென்று தேடி வந்துள்ளோம். நான் உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன் எனும் இறைவார்த்தையின் நம்பிக்கையிலே அன்பை விதைத்து அறத்தை போதித்து இரக்கம் மிகுந்த மனிதர்களாக இறைவனின் பாதம் சரணடைவோம். இன்றைய பலியின் நிதர்சனத்திலே எல்லா மக்களையும் இணைத்து சுபிப்போம். கால சூழ்நிலையின் காரணமாக இப்பதியை தரிசிக்க முடியாது தவிக்கும் இந்திய இலங்கை தேசங்களின் இனிய உறவுகளின் நல்ல கருத்துக்கள் நிறைவேற மன்றாடுவோம். உலகம் அனுபவிக்கும் துன்பங்கள் மறையவும், நோய் நீங்கி நலம் பெருகவும், போரும் குழப்பமும் இல்லாது ஒழியவும், நாளாந்த வாழ்வு முன்னேறவும், பசியும் பட்டினியும் பறந்தோடவும், இன்னும் எங்கள் எல்லா தேவைகளையும் மனதில் சுமப்போம். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் எனும் வார்த்தையின் மேன்மை எமக்கு நம்பிக்கை தருகிறது. இறைவன் பாதம் சரணாகதி அடைவோம். தொடரும் தெய்வீக திருப்பலியில் பக்தியுடனும் அன்புடனும் பங்கெடுப்போம்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் திரு யாத்திரையை ஆரம்பித்து புனித அந்தோணியாரின் திருத்தலத்திற்கு ஒன்றாக கூடியிருக்கின்ற இந்த வேளையிலே, இதுவரை காலமும் இறைவன் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்ற அதே வேளையிலே, இத்தவக்காலத்தில் விசேட விதமாக நாங்கள் இறை அன்பையும் பிறர் அன்பையும் சுவைக்கின்றவர்களாகவும் அதை மற்றவர்களோடு பகிர்கின்ற மக்களாகவும் மாற்ற எங்களுக்கு வேண்டிய வரத்தை தர வேண்டும் என்று விசேட விதமாக செபிப்போமாக.
ஆகிய இறைவா, தற்பொழுது மனித நேயத்தையும் மனித மாண்பையும் மறந்து ஏட்டிக்கு போட்டியாக யுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் உக்ரைன் ரஷ்யா நாட்டு மக்களை கண்ணோக்கி பாரும். நாட்டை ஆளுகின்ற தலைவர்கள் மனித நேயத்தை மதித்து யுத்தத்தை நிறுத்தி தங்களுக்கிடையே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி சமாதான உடன்படிக்கையின் மூலம் நல்லுறவை வளர்த்து கொள்ள அருள் புரிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, மன்றாட்டை கேட்டருளும்.
என்னையே முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய்.
உண்மைக்காக வாழ்ந்திடும் நெஞ்சம் என்னில் உண்டு. உயிர் கொடுக்கவும் துணிந்திடும் உந்தன் பாதை சென்று.
உண்மைக்காக வாழ்ந்திடும் நெஞ்சம் என்னில் உண்டு. உயிர் கொடுக்கவும் துணிந்திடும் உந்தன் பாதை சென்று.
என் நெஞ்சில் வாழ்பவர் நீதானே, இனி அச்சம் கொள்வதும் நீதானே.
என் நெஞ்சில் வாழ்பவர் நீதானே, இனி அச்சம் கொள்வதும் நீதானே.
எந்தன் வழியில் ஆயிரம் தடைகள் வந்திடும் ஆயிரம் இயேசுவே.
உமது வழி பயன் தொடரும்.
உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ உன் கையில் ஏற்றிடுவாய். எந்தன் வாழ்வின் பொருளினை உந்தன் வாழ்வில் கண்டேன்.
எந்தன் வாழ்வின் பொருளினை உந்தன் வாழ்வில் கண்டேனே. சுயநலத்தின் சிலைகளை களைந்து என்னை தந்தே.
ஒரு ஜீவன் என்னாலே உயிர் வாழ்ந்தால் அதுதானே உன் முன்னால் பெரிதாகும்.
ஒரு ஜீவன் என்னாலே உயிர் வாழ்ந்தால் அதுதானே உன் முன்னால் பெரிதாகும். மகிழ்வை தேடும் மானிட கண்டிட தந்திடுவாய் உனது கரத்திலே
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். உள்ளம் நீதா, எங்கும் எந்தன் தாகம் தீர்க்கவா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா, வாழ்வென்னும் பாடம் கற்றுத்தா.
தெய்வீக திருப்பலியை சுவைக்க வந்துள்ளோம். கோடி அற்புத.
தான் அல்லது போனால் நான் செய்தது புழை, என்ன மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல முடியாத காரணத்தினால்தான் இந்த பிளவுகள் என்று பெரிதாக வளர்ந்து வளர்ந்து அந்த பிளவின் காரணமாக பகைவர்கள்.
முழுவதும் உம்மிடம் தருகின்றேன். என் மனம் அறிந்து நீ.
இந்த வயசுல இருப்போமா தெரியாது.
அக்கா ஹேண்ட்பேக்.